Hi viewers, supernova explosion குறித்த அனைத்து விதமான தகவல்களையும் இந்த ஒரே வீடியோ தொகுத்து வழங்க உள்ளது. எனவே இந்த வீடியோவினை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சூப்பர்நோவா என்பது எமது சூரியன் மாதிரி சுமார் 8 மடங்கு ஆக குறைந்த பருமனுடைய ஒரு நட்சத்திரம் தனது வாழ்நாளின் முடிவில் வெடித்து சிதறுவதின் ஊடாக அதி பெரிய ஆற்றலினை இந்த விண்ணில் விசிறியடிக்கும் ஒரு நிகழ்வு. அதன் ஊடாக அந்த அழிவு நிகழ்வின் ஊடாக பின்னர் பிளானட்ஸ்களும் ஸ்டார்களும் ஏன் உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் ஒரு நிகழ்வு என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதனை விட பல விடயங்கள் இந்த சூப்பர்நோவா குறித்து நாம் அறிந்து கொள்ள உள்ளோம். அதில் முதலாவது தான் இந்த சூப்பர்நோவாக்கள் எத்தனை வகைப்படும் என்பது. சூப்பர்நோவாக்களை இரண்டு வகைகளாக பிரித்துள்ளார்கள். அதில் முதலாவது வகை type 1 சூப்பர்நோவா என்று அழைக்கப்படும். அதாவது type 1 சூப்பர்நோவா என்பது ஒரு white dwarf star. White dwarf star என்பது எமது நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு எமது சூரியன் மாதிரி ஒரு ஸ்டாரானது தனது வாழ்நாளை முடித்தவுடன் அது ஒரு ஒயிட் டுவோஃபாக மாறும் என்று, அதாவது வெள்ளை குள்ள நட்சத்திரமாக மாறும் என்று. என்ற போதிலும் சில வேளை இந்த சில ஒயிட் டுவோஃப் ஸ்டார்கள் சந்திரசேகர் லிமிட் என்ற ஒரு லிமிட்டினை அடையும். அதாவது அவை எமது சூரியனை போன்று 1.4 மடங்கு பெரிதாக வளரும். அவ்வாறு அவை வளரும் போது அவற்றின் எக்ஸரேஷன் என்ற அந்த வெளிப்பகுதியானது ஒரு கார்பன் ஃபியூஷன் எக்ஸ்ப்ளோஷன், அதாவது அதில் காணப்படும் கார்பன் வாயுவின் ஃபியூஷன் நடைபெற்று அதனால் அந்த ஸ்டார் முழுமையாக அழிந்து ஒளியும். இதுதான் டைப் 1A supernova என்று அழைக்கப்படும். அதாவது டைப் 1 சூப்பர்நோவாவில் 2-3 வகைகள் உண்டு. அதில் type 1A supernova என்பதுதான் ஒரு ஒயிட் டுவோஃப் ஸ்டாரானது சந்திரசேகர் லிமிட் எனப்படும் எமது சூரியனை மாதிரி 1.4 மடங்கு அளவு பெரிதாக வளரும் போது அதனை சூழ உள்ள கார்பன் ஃபியூஷன் என்ற நிகழ்வினால் அந்த ஸ்டார் முழுமையாக அழிக்கப்படுவதனால் முழுமையாக அழிவதனால் ஏற்படும் சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன் நிகழ்வாகும். இது டைப் 1A. அடுத்தது இதே மாதிரி இந்த டைப் 1இல் டைப் 1B, type 1C என்ற சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன்களும் உள்ளன. இந்த type 1B என்பது என்னவென்றால் எமது சூரியனை விட மிகப்பெரிய, அதாவது சுமார் 8 மடங்கு பெரிய ஒரு ஸ்டார் ஆனது அதன் அவுட்டர் ரீஜனில் காணப்படும், அதனை சூழ்ந்து காணப்படும் அந்த ஹைட்ரஜன் வாயு, அந்த ஹைட்ரஜன் வாயு அது இவ்வளவு நாளும் தாக்கி பிடித்த தன்மையை இழப்பதன் ஊடாக வெடித்து சிதறுவதாகும். இது மாதிரியே type 1C என்பது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் அமைந்த அந்த லேயரானது, அந்த ஸ்டாரினை, அந்த மிகப்பெரிய ஸ்டாரினை சுற்றி சூழ்ந்துள்ள அந்த லேயரானது அது தாக்கு பிடிக்கும் தன்மையை இழப்பதனால் வெடித்து சிதறும் நிகழ்வாகும். இது type 1C என்று அழைக்கப்படும். மீண்டும் கூறுவதானால் type 1B என்பது மிகப்பெரிய ஒரு சூரியனை விட மிகப்பெரிய ஸ்டார் ஆனது ஹைட்ரஜனினால் முற்றும் முழுதாக சூழப்பட்டிருக்கும் போது அந்த ஹைட்ரஜனினால் சூழப்பட்ட அதன் லேயர்கள் தாக்கு பிடிக்க முடியாமல் மிகப்பெரிய வெடிப்பிற்கு உள்ளாகும் நிகழ்வு டைப் 1b. அது மாதிரி தான் டைப் 1c என்பது ஹைட்ரஜன் ஹீலியம் இரண்டு லேயர்களுமே தாக்கு பிடிக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷனிற்கு உள்ளாவது. இதுதான் டைப் 1 சூப்பர்நோவாக்களின் வகைகளாகும். டைப் 1இல் type 1A, type 1B, type 1C என்று அமைந்துள்ளன. இதில் டைப் 1A ஒரு ஒயிட் டுவோர்ஃப் ஸ்டாருடன் அது சந்திரசேகர் லிமிட் என்ற அந்த லிமிட்டினை கடப்பதன் ஊடாக கார்பன் ஃபியூஷனின் ஊடாக இடம்பெறும் சூப்பர்நோவா என்று கண்டோம். அது மாதிரி தான் டைப் 1b என்பது ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஒன்று அதன் ஹைட்ரஜன் லேயர் கலாப்ஸ் ஆவதனால் வெடித்து சிதறும் நிகழ்வு என்று கண்டோம். அது மாதிரி தான் டைப் 1c என்பது அதன் ஹைட்ரஜன் மட்டும் அன்றி ஹீலியம் லேயரும் வெடித்து சிதறுவதனால் ஏற்படும் நிகழ்வு என்பதை கண்டோம். இப்பொழுது type 2 சூப்பர்நோவா என்றால் என்னவென்று பார்ப்போம். நம்மில் பெரும்பாலானோர் சூப்பர்நோவா என்று இந்த டைப் 2 சூப்பர்நோவாவை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது type 2 சூப்பர்நோவா எவ்வாறு நடைபெறுகின்றது என்றால், இந்த டைப் 1 சூப்பர்நோவாவை விட type 2 சூப்பர்நோவா தான் மிகவும் பிரபலமானது. அதை தான் நாம் சூப்பர்நோவா நிகழ்வு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த type 2 சூப்பர்நோவா நிகழ்வது எமது சூரியனை விட ஆக குறைந்தது 8 மடங்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அதன் வாழ்நாளை முடித்துக் கொள்ளுகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது சூரியன் சுமாராக 9 பில்லியன் ஆண்டுகள் வரை அதன் வாழ்நாள் உள்ளது. ஆனால் பெரிய ஸ்டார்களின் வாழ்நாள்கள் குறைவு. அவ்வாறு அதன் வாழ்நாள்களின் முடிவில் அது என்ன செய்யும் என்றால், அதில் காணப்படும் ஹைட்ரஜன் வாயு முழுவதையும் நியூக்ளியர் ஃபியூசன் ஊடாக தீர்த்துவிடும். அதன் பின்னர் அந்த ஈர்ப்பு, அந்த ஸ்டாரிற்கும் அந்த ஸ்டாரின் கோர் எனப்படும் மைய பகுதிக்கும் இடையிலான ஈர்ப்பு சக்தி ஒன்று ஒரு பேலன்ஸினை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அதாவது அந்த கோர் எப்பொழுதும் அந்த ஸ்டாரினை வெளியில் தள்ளி அதை வெடிக்க செய்வதற்கே முயன்று கொண்டிருக்கும். ஆனால் ஸ்டாரின் அவுட்டர் பகுதி, அதாவது அதன் சூழ்ந்துள்ள பகுதி எப்பொழுதுமே ஒரு ஈர்ப்பினை ஏற்படுத்தி உள்ளே நோக்கி தள்ளிக்கொண்டே இருக்கும். இந்த போராட்டம் சதா எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ஸ்டார் ஹைட்ரஜன் ஃபியல் முழுவதையும் தீர்த்து விட்டவுடன் அது டைப் 1 type 2 சூப்பர்நோவாவாக மாறும். அவ்வாறு மாறுவது என்றால் அதன் கோர், அதாவது அதன் மைய பகுதியில் வெடிப்பு நிகழ்வதாகும். இந்த வெடிப்பு தான் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை இந்த விண்ணில் விசிறி அடிக்கும். இந்த ஆற்றல் விண்ணில் இடம்பெறும் மிகவும் பெரிய, அதாவது வேறு எங்கேயுமே காண முடியாத மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷனினை தோற்றுவிக்கும். அதனால் அந்த சூப்பர்நோவா அமைந்துள்ள முழு கேலக்சியை விடவும் மிகவும் பிரைட்டானதாக, பிரகாசமானதாக அந்த சூப்பர்நோவா நிகழ்வு காணப்படும். எனவே இந்த type 2 சூப்பர்நோவாவில் type 2B, type 2L, type 2 N type 2B என்று பல வகைகளான சூப்பர்நோவா கேட்டகரிகள் அமைகின்றன. என்றாலும் இந்த அனைத்து கேட்டகரிகளிலும் பொதுவான நிகழ்வு என்னவென்றால், எமது சூரியனை விட அட்லீஸ்ட் 8 டைம்ஸ் 8 மடங்கு ஒரு பெரிய ஸ்டார் தனது வாழ்நாளின் முடிவில் அதன் மைய பகுதிக்கும் மற்றும் அதன் சூழ்ந்துள்ள ஏனைய பகுதிகளுக்கும் இடையிலான போராட்டம் முடிவுறும் நிகழ்வில் அந்த தருணத்தில் மையப்பகுதி மிகப்பெரிய ஆற்றலுடன் வெடித்து சிதறி விண்ணில் அளப்பெரிய அந்த ஆற்றலை வெளியிடும் நிகழ்வாகும். ஆகவே இந்த type 2 சூப்பர்நோவா தான் எல்லோருமே சூப்பர்நோவா நிகழ்வு என்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு அல்ல, type 2 சூப்பர்நோவாக்கள் பெரும்பாலும் நிகழ்பவை. ஆனால் டைப் 1 ஏற்கனவே நாம் பார்த்த மாதிரி type 1 சூப்பர்நோவாக்களும் உண்டு என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மேலும் இந்த type 2 சூப்பர்நோவாக்கள் தான் அளப்பெரிய ஆற்றல்களை வெளியிடுகின்றன. என்றாலும் type 1 சூப்பர்நோவாக்களின் ஊடாகவும் type 2 சூப்பர்நோவாக்களில் என்னென்ன நிகழ்வுகள் என்னென்ன விளைவுகள் இடம்பெறுகின்றதோ அவையும் இடம்பெறுகின்றன. இப்பொழுது நாம் பார்ப்போம் ஏன் இந்த சூப்பர்நோவா நிகழ்வுகள் ஏற்படுகின்றன, இதற்கான காரணம் என்னவென்று. முதலாவதாக நாம் பார்த்த அந்த type 2 சூப்பர்நோவாக்கள் ஏன் ஏற்படுகின்றன என்றால், அது சூரியனை விட மிகப்பெரிய ஸ்டார், அட்லீஸ்ட் 8 மடங்கு ஆக கூடியது 1000 மடங்கு பெரிய ஸ்டாராக கூட இருக்கலாம். ஆகவே மிகப்பெரிய ஸ்டார் அது எவ்வாறோ அதன் மையத்திற்கும் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கும் இடையிலான கிராவிட்டி எனப்படும் ஈர்ப்பினை எவ்வாறோ கால மில்லியன் கணக்கான ஆண்டுகள் தாங்கிக் கொண்டு இருந்தது. ஆனால் கடைசியில் அதன் வாழ்நாள் முடிவில் அதனால் தாக்கு பிடிக்க முடியாமல் மையப்பகுதி படிப்படியாக தனது செயல்பாட்டை இழந்து அதனால் அது வெடித்து சிதறி மிகப்பெரிய ஆற்றலை வெளியிடும். இதுதான் முதலாவது காரணம் type 2 சூப்பர்நோவாக்களுக்கானது. அடுத்தது type 1 சூப்பர்நோவாக்களுக்கான காரணம் என்னவென்றால், அதற்கான தெர்மோ நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் என்று கூறுவார்கள். அதாவது ஒயிட் டுவார்ஃப் எனப்படும் ஸ்டார்களில் அதை சூழ உள்ள அந்த ஒரு கிரிட்டிக்கல் லிமிட் என்று கூறுவார்கள். அந்த ஏரியாவானது சில வேளை தாக்கு சந்திரசேகர் லிமிட் என்று அதைத்தான் குறிப்பிடுவார்கள். தாக்கு பிடிக்க முடியாத ஒரு கட்டத்திற்கு அதன் கார்பன் ஃபியூஷன் என்ற நிகழ்வு இடம்பெறும். அப்பொழுது அந்த ஒயிட் டுவார்ஃப் ஸ்டார் முற்று முழுதாக அழியும் நிலைமை ஏற்படும், மிகப்பெரிய வெடிப்பினை ஏற்படுத்தி. இதுதான் type 1 சூப்பர்நோவா ஏற்படுவதற்கான காரணம். எனவே நீங்கள் இந்த type 1 type 2 சூப்பர்நோவாக்கள் ஏன் ஏற்படுகின்றன, அதற்கான காரணங்கள் என்ன என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டீர்கள். அடுத்தது நாம் பார்க்க உள்ளோம் இந்த சூப்பர்நோவாக்கள் எவ்வாறு எந்த எந்த கட்டங்களில் இவை ஏற்படுகின்றன. முதலில் நாம் சூப்பர்நோவாவாக ஒரு நட்சத்திரம் மாற வேண்டும் என்றால் அது சூரியனை விட ஆக குறைந்தது 8 மடங்கு பெரிதாக இருக்க வேண்டும் என்பது முதல் கண்டிஷன். அல்லது அது சூரியனை விட பெரிய ஒரு ஒயிட் டுவோர்ஃபாக இருக்க வேண்டும்.
என்பது இரண்டாவது கண்டிஷன். அவ்வாறு இருக்கும் போது என்ன நடக்கும் என்றால், படிப்படியாக மில்லியன் கணக்கான ஆண்டுகள் அந்த நட்சத்திரம் ஒளி தரும், பிரைட்டாக அந்த நட்சத்திரம் இருக்கும். பிறகு அந்த நட்சத்திரத்தில் எப்பொழுதும் ஃபியூஷன் என்ற நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கும். நியூக்ளியர் ஃபியூஷன் என்பது நாம் அறிந்திருப்போம். அது ஒவ்வொரு ஸ்டாரும், எமது சூரியன் உட்பட அனைத்து ஸ்டார்களும் சக்தியை ஒளி வடிவிலும் மற்றும் வெப்பம் வடிவிலும் வெளியிடுவதற்கான ஒரு நிகழ்வு தான் நியூக்ளியர் ஃபியூஷன். அதாவது எப்பொழுதும் ஹைட்ரஜன் வாயுக்கள் ஹீலியம் வாயுக்களாக ஒன்றிணைந்து கொண்டிருக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டே இருக்கும்போது எவ்வளவு காலத்திற்கு தான் நடைபெற முடியும்? மில்லியன் கணக்கான அல்லது பில்லியன், சில பில்லியன் ஆண்டுகளில் இந்த நிகழ்வு நிறைவுறும். அவ்வாறு நிறைவுற்றவுடன் எப்பொழுதும் அந்த ஸ்டாரில், அந்த பெரிய ஸ்டாரில் என்ன நிகழ்வு காணப்படும் என்றால், அதன் கோர் மைய பகுதிக்கும் அதை சூழ்ந்துள்ள பகுதிக்கும் ஒரு போராட்டம் நடைபெறும். அந்த மைய பகுதியானது எப்பொழுதும் வெளியே, அந்த ஸ்டாரை வெளியே தள்ளிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கிராவிட்டி, அந்த ஸ்டாரை சூழ்ந்துள்ள கிராவிட்டியானது உள்ளே தள்ளிக்கொண்டே இருக்கும். இதனால் எவ்வாறோ அது ஒரு சமநிலை பேணப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் கடைசியில் அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் என்பது முடிவடைந்தவுடன், அந்த காலம் கடந்தவுடன் அது அந்த சமநிலையை இழக்கும். இதனால் தான் அந்த கோர் எனப்படும் மையப்பகுதி வெடித்து சிதறுகின்றது. இது மாதிரி தான் ஒயிட் டுவோர்ஃப் ஸ்டார்களை பொறுத்த வகையில் அதில் கோர் கலாப்ஸ் என்பது ஏற்பட மாட்டாத என்றாலும் அதனை சூழ்ந்துள்ள பகுதியும் அதன் தாக்கு பிடிக்கும் ஆற்றலை இழந்தவுடன் கார்பன் ஃபியூஷன் என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறும். அது சந்திரசேகர லிமிட் எனப்படும் சூரியனை மாதிரி 1.4 மடங்கு மிகப்பெரிய அளவில் அந்த ஸ்டாரை பெரிதாக்கினால் அந்த ஸ்டார் முற்றுமுழுதாக வெடித்து சிதறி அழியும். இது அதன் மையத்திலிருந்து வெடித்து சிதறி அழிவது அல்ல, அதன் சூழ உள்ள பகுதிகள் முழுதாக முற்றுமுழுதாக வெடித்து சிதறி அழியும் நிகழ்வு ஆகும். இவ்வாறு தான் சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன்கள் இந்த கட்டங்களில் தான் நடைபெறும். ஆனால் இந்த சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன் நடந்த முடிந்தவுடன் என்ன இருக்கும், என்ன நடக்கும் என்று பார்ப்போம். இதனால் முதலாவது தோன்றுவதுதான் எலிமெண்ட்ஸ் ஃபார்மேஷன் எனப்படும். அதாவது இந்த சூப்பர்நோவா நிகழ்வு நடந்தவுடன் அயன் எனப்படும் இரும்பு, கோல்டு எனப்படும் தங்கம், யுரேனியம் போன்ற பல தாது பொருட்கள் அங்கு உருவாகி இருக்கும். அடுத்தது ஸ்டெலர் நர்சரி என்று கூறுவார்கள். அதாவது ஸ்டார்கள், இந்த சூப்பர்நோவாவாக வெடித்து சிதறியது அந்த ஸ்டார், அந்த ஸ்டாரில் உள்ள எஞ்சிய பொருட்கள், தூசுக்கள், துகள்கள் என கூறப்படும். அடுத்தது அதிகமான வாயுக்கள், அதிகமாக அணுக்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு ஒரு மேகமண்டலம் மாதிரி இருக்கும். இதுதான் ஸ்டெலர் நர்சரி எனப்படும். இந்த ஸ்டெலர் நர்சரியில் இருந்துதான் காலப்போக்கில் புதிய ஸ்டார்களும் புதிய பிளானட்ஸ்களும் பிறக்கின்றன. அடுத்தது இந்த சூப்பர்நோவா நடைபெற்றவுடன் காஸ்மிக் ரேஸ் எனப்படும் மிக பயங்கரமான ஆற்றல் உடைய கதிர்களை விண்ணில் இது விண்ணில் இது செலுத்தும். இதனால் இதனூடாக பிளானட்களுக்கும் அடுத்தது ஏனைய நட்சத்திரங்களுக்கும் தீங்கு ஏற்படவும் கூடும். மற்றும் கெலக்டிக் இவல்யூஷன் எனப்படும் ஒரு கெலக்சியை ஷேப் பண்ணுவது இந்த சூப்பர்நோவாக்களாக இருக்கும். முழு கெலக்சியையுமே அவுட் ஷைன் பண்ணும் அளவிற்கு இந்த சூப்பர்நோவாக்கள் இருக்கும் என்பதனால் அந்த கெலக்சியில் ஸ்டார்கள், அதாவது ஒரு சூப்பர்நோவா ஒன்று ஏற்படும் போது அது மிக பெரிய ஆற்றலை, மிகப்பெரிய அதிர்வை முழு கெலக்சியிலுமே ஏற்படுத்தக்கூடும். அதனால் அதன் அருகில் அமைந்துள்ள அந்த ஏற்கனவே ஒரு சூப்பர்நோவாவினால் தோற்றுவிக்கப்பட்டுள்ள அல்லது ஏற்கனவே காணப்படும் ஸ்டார்களை தோற்றுவிக்கும் ஸ்டெலர் நர்சரிகள் அதனால் சலனத்திற்கு உட்படும். இதன் காரணமாக அந்த ஸ்டெலர் நர்சரிகளில் உள்ள மையப்பகுதி சுற்றி சுழன்று புதிய ஸ்டார்களை உருவாக்கும். அதனை சூழ்ந்துள்ள பகுதிகள் பிளானட்ஸ்களை உருவாக்கும். எமது சூரியன் உருவான கதையும் இவ்வாறுதான். எமது சூரியன் உருவாக முன்னர் சூரியனுக்கு அருகில் வேறொரு சூப்பர்நோவா வெடித்து சிதறி உள்ளது. ஆகவே அப்பொழுது வெறும் வாயு மண்டலமாகவும் தூசு மண்டலமாகவும் ஸ்டெலர் நர்சரியாக காணப்பட்ட பகுதி சூரியனாகவும் எமது பூமி உட்பட கோள்களாகவும் வடிவெடுத்துள்ளன. ஆகவே சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன் என்பது நேரடியாக அல்லது மறைமுகமாக பிளானட்களும் ஸ்டார்களும் தோன்றுவதற்கும் உயிர்கள் தோன்றுவதற்கும் காரணமாக உள்ளன. உண்மையில் எமது பூமியில் உயிர்களாக தோன்றி நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமும் ஏதோ ஒரு சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷன் தான் என்பது சயின்டிஃபிக் ரீதியான ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மையாகும். அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு நிகழ்வு தான் சூப்பர்நோவா நடந்த அந்த சூப்பர்நோவா எங்கே நடந்ததோ அந்த இடத்தை, அந்த ஸ்பேஸை ஆக்கியூபை பண்ணியது அந்த ஸ்டார். அந்த ஸ்டார் இருந்த இடத்தில் என்ன நடக்கும்? அந்த ஸ்டார் அதனை சூழத்தான் நாம் ஏற்கனவே கூறிய அந்த ஸ்டெலர் நர்சரி போன்ற பிளானட்ஸ்களை உருவாக்குவதற்கான விடயங்கள் நடைபெறும். ஆனால் அந்த பர்டிகுலர் ஸ்டார் இருந்த அந்த மையமான இடத்தில் இரண்டு விதமான பொருட்கள் விடப்படும். ஒன்று நியூட்ரான் ஸ்டார், இன்னும் ஒன்று பிளாக் ஹோல். அதாவது அந்த ஸ்டார் எங்கு இருந்ததோ அது சூப்பர்நோவாக வெடித்த உடன் நியூட்ரான் ஸ்டார் எனப்படும் மிக சிறிய, அதாவது எமது சூரியனை விட மிகவும் சிறிய வடிவில் உள்ள ஒரு ஸ்டாராகவும், ஆனால் மிக பெரிய பாரமுடைய சூரியனை மாதிரி பல லட்சக்கணக்கான மடங்கு கூட பாரமுடைய மாஸ் உடைய ஒரு ஸ்டாராக நியூட்ரான் ஸ்டாராக மாறும். அது சூரியனை மாதிரி 4-லிருந்து 8 மடங்கு பெரிய ஸ்டார்கள் இவ்வாறாக மாறும். ஆனால் சூரியனை விட 8-லிருந்து 32 மடங்கு பெரிய ஸ்டாராக இருந்தால் அது பிளாக் ஹோலாக மாறும். அந்த இடம், அந்த ஸ்பேஸ் ஒரு புதுமையான ஸ்பேஸ் ஆக மாறி புதுமையான லோஸ் ஆஃப் ஃபிசிக்ஸுக்கு உட்பட்டு அது ஒரு பிளாக் ஹோலாக அங்கு மாறிவிடும். பிளாக் ஹோலாக மாறியவுடன் அடுத்தது சூப்பர்நோவா ரெம்னன்ட் கிளவுட்ஸ் என்று நாம் ஏற்கனவே கூறிய அந்த பிரதேசத்தை அண்டி, அந்த பிரதேசத்தை தாண்டிய பிரதேசத்தில் அதிகமான கேஸ், அதிகமான டஸ்ட் போன்றவை இணைந்து ஸ்டெல்லர் நர்சரி எனப்படும் நெபியூலாக்களை உருவாக்கியிருக்கும். இதன் மாதிரி ஒரு நெபியூலா ஒன்றுதான் கிரப் நெபியூலா என்று எமது மில்கி வேயில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது ஒரு சூப்பர்நோவா ஊடாக உருவான நெபியூலாவாகும். ஆகவே சூப்பர்நோவா ரெம்னன்ட்ஸ் எனப்படும் சூப்பர்நோவா ஒன்று நடந்து முடிந்த பிறகு என்னென்ன எஞ்சியிருக்கும் என்றால், ஒன்று அது நியூட்ரான் ஸ்டாரினை தோற்றுவிக்கும் அல்லது ஒரு பிளாக் ஹோலினை தோற்றுவிக்கும். இந்த இரண்டில் ஒன்றை தோற்றுவித்த உடன் எஞ்சிய பகுதிகள் வேறு புதிய ஸ்டார்களை தோற்றுவிக்கக்கூடிய, புதிய பிளானட்ஸ்களை, புதிய உயிர்களை தோற்றுவிக்கக்கூடிய கிளவுட்ஸாக, ஸ்டெல்லர் நர்சரியாக ஒன்று திரண்டு இருக்கும். பிறகு வேறு ஒரு சூப்பர்நோவா எக்ஸ்ப்ளோஷனினால் அது தூண்டப்பட்டால் அது ஒரு புதிய ஸ்டாராக வடிவெடுக்கவும் கூடும், எமது சூரியன் தோன்றியது மாதிரி. ஆகவே சூப்பர்நோவாக்கள் பற்றி நாம் நிறைய விடயங்களை கதைத்தோம். இன்னும் இரண்டு முக்கியமான விடயங்கள் உண்டு. அதில் ஒன்றுதான் ஃபேமஸான சூப்பர்நோவாக்கள் என்ன என்பது. இதுவரை நிகழ்ந்த பதிவு செய்யப்பட்ட மூன்று ஃபேமஸான மிகவும் பாப்புலரான சூப்பர்நோவாக்கள் என்னவென்றால் SN 1054 என்ற ஒரு சூப்பர்நோவா நிகழ்வு, அதாவது 1054ஆம் ஆண்டில் நடந்த கிரப் நெபியூலாவில் நடந்த சூப்பர்நோவா நிகழ்வு ஆகும். இது 1050 சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்துள்ளது. என்றாலும் இது மிகவும் அந்த கால அஸ்ட்ரானமர்களால், சைனீஸ் அஸ்ட்ரானமர்களால் சரியாக மிகவும் துல்லியமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாத போதும். இந்த கிளப் நெபியூலா என்று நாம் கூறுகின்றோமே, அந்த நெபியூலா இந்த சூப்பர்நோவா வெடிப்பின் பின்னர் தான் தோன்றியது. அடுத்து மிக பிரபலமான சூப்பர்நோவா தான் SN 1604 என்ற கெப்லஸ் அல்லது கெப்லஸ் சூப்பர்நோவா என்ற ஒரு சூப்பர்நோவா நிகழ்வு ஆகும். இது 1604ஆம் ஆண்டு ஜோனஸ் கெப்லரினால் அவதானிக்கப்பட்டு நோட் பண்ணப்பட்டுள்ளது. பிரபலமான வானியலாளரான ஜோனஸ் கெப்லர் இதனை அவதானித்த காரணமாக இது கெப்லஸ் சூப்பர்நோவா என்றும் அழைக்கப்படுகின்றது. இது SN 1604 என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்து அண்மையில் பதிவு செய்யப்பட்ட சூப்பர்நோவா தான். ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்டாக எமது மில்கி வேயில் நடைபெறவில்லை. மேலே நாம் குறிப்பிட்ட இரண்டு சூப்பர்நோவாக்களும் எமது மில்கி வேயில் நடைபெற்றன. ஆனால் இந்த அண்மையில் பதிவு செய்யப்பட்ட, மிகவும் அண்மையில் பதிவு செய்யப்பட்ட பிரபலமான சூப்பர்நோவா தான் SN 1987 என்று 87A என்று அழைக்கப்படும். இது 1987ஆம் ஆண்டு தான் முதன் முதலில் அவதானிக்கப்பட்டது. ஆனால் அந்த சூப்பர்நோவா நிகழ்ந்தது லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் எனப்படும் ஒரு எமது மில்கிவே கேலக்சியை சுற்றி வரும் ஒரு சேட்டலைட் கேலக்சியில் ஆகும், எமது மில்கிவே கேலக்சியில் அல்ல. ஆகவே இந்த சூப்பர்நோவா தான் இதுவரை லேட்டஸ்டாக அவதானிக்கப்பட்ட சூப்பர்நோவாவாக உள்ளது. இப்பொழுது நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பூமிக்கு மிகவும் அருகில் நிகழவுள்ள சூப்பர்நோவா நிகழ்வு தான் பீட்டல் ஜூஸ் என்ற ஸ்டாரின் சூப்பர்நோவா நிகழ்வு. அது சுமார் 650 ஒளியாண்டுகள் தொலைவில் பூமியிலிருந்து அமைந்துள்ளது. இந்த பீட்டல் ஜூஸ் ஸ்டார் தான் இப்பொழுது பூமிக்கு அருகில், மிகவும் அருகில், 650 ஒளியாண்டுகள் என்பதுதான் இப்பொழுது மிகவும் அருகில் என்று நாம் கூற வேண்டும். மிகவும் அருகில் நடைபெறக்கூடிய ஒரு சூப்பர்நோவா. இந்த சூப்பர்நோவா ஏற்கனவே நிகழ்வாக மாறியும் இருக்கலாம். ஆனால் அதன் ஒளி இன்னும் எம்மை வந்து அடையாமலும் இருக்கலாம். ஏனென்றால் அது 650 ஆண்டுகள் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்திருப்பதன் காரணமாக. ஆகவே இந்த பீட்டல் ஜூஸ் ஸ்டார் தான் இப்பொழுது பூமிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள ஒரு சூப்பர்நோவா நிகழ்வு. ஏற்கனவே நிகழ்ந்த அல்லது நிகழப்போகின்ற சூப்பர்நோவா நிகழ்வு இன்னும் 1,00,000 ஆண்டுகளில் ஆகக்கூடியது. 1,00,000 ஆண்டுகளில் நிகழப்போகின்ற அல்லது நிகழ்ந்துவிட்ட ஒரு சூப்பர்நோவா நிகழ்வு என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். என்றாலும் இந்த பீட்டல் ஜூஸ் ஸ்டாரின் சூப்பர்நோவா நிகழ்வினால் எந்த ஒரு பாதிப்பும் பூமிக்கு ஏற்படுத்த மாட்டாது. இதற்கு காரணம் இந்த பீட்டல் ஜூஸ் ஸ்டாரானது எமது பூமியிலிருந்து 650 ஒளியாண்டுகள் தூரம் மிகவும் தொலைவில் அமைந்துள்ளதன் காரணமாகும். ஆனால் பூமிக்கு இதைவிட அண்மையில் சுமார் 50 ஒளியாண்டு தொலைவில் ஏதாவது ஒரு சூப்பர்நோவா நிகழ்வு ஏற்பட்டால் கட்டாயமாக பூமிக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும் என்பது விஞ்ஞானிகளின் கருத்தாகும். என்றாலும் அவ்வாறு 50 ஒளியாண்டுகள் தொலைவில் எந்த ஒரு நட்சத்திரமும் இப்பொழுது எமது பூமிக்கு த்ரெட்டனிங் ஏற்படுத்தும் வகையில் சூப்பர்நோவாக மாறுவதற்கு எந்த ஒரு நட்சத்திரமும் இல்லை. ஆகவே சூப்பர்நோவா என்பது பூமிக்கு அருகில் இப்பொழுது என்றால் இன்னும் 1,00,000 ஆண்டுகளில் நிகழ்வதற்கான எந்த சாத்தியமும் இல்லை என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை சயின்டிஸ்ட் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த வீடியோவின் ஊடாக சூப்பர்நோவா குறித்து A to Z பல விடயங்களை நாம் அலசி ஆராய்ந்தோம். எனவே நாம் நினைக்கின்றோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று. தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். இது மாதிரியான அற்புதமான வானவியல் தொடர்பான லேட்டஸ்டான மற்றும் அற்புதமான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக.